எல்லோருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றத்துல இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் உண்டான அந்த சுயநல சுயநல அரசியல் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல உச்சநீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கும், எப்ப முடிவு எடுக்கும், பாரதிய ஜனதா கட்சி இதுல என்ன பங்காற்றும், இந்த வாரத்திலேயே ஒருவேளை உச்சநீதிமன்றத்துல முடிவுக்கு வந்து விடுமா? இது முழுமையாக கட்சி சம்பந்தமாக, சின்னம் சம்பந்தமாக இந்த பிரச்சனைகள் இப்போதைக்கு முடிவுக்கு வருவதாக நான் கருதல. ஒருவேளை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லலாம்னா, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவிட்டு அவர்களே இது குறித்து விசாரித்து முடிவெடுக்க சொல்லலாம். அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்து அவர்களே இது குறித்து விசாரித்து முடிவெடுக்க சொல்லி சொல்லலாம். இந்த இரண்டுக்கும் தான் இதுல வந்து வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வருகிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஒருவேளை சென்னை சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்தாலும் கூட அது மீண்டும் தனி நீதிபதி கிட்ட இருந்து பெஞ்ச், இருநபர் நீதிபதி, மீண்டும் உச்ச நீதிமன்றம், மீண்டும் தேர்தல் ஆணையம், இது மாதிரி சுத்தி சுத்தி வரும். இறுதியாக பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் இப்போ இப்போ இபிஎஸும் சரி ஓபிஎஸும் சரி, யாருமே பிஜேபியை எதிர்த்து செயல்படுபவர்களோ கருத்து தெரிவிப்பவர்களோ இல்லை. ரெண்டு பேருமே அடிமைகள் தான். ஒருவர் வெளியில தெரியற மாதிரி அடிமை, இன்னொருவர் மறைமுகமான அடிமை. அப்ப அந்த சமயத்துல இரண்டு பேரையும் பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக வாக்கு வங்கியை தனதாக்கி கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். இதுதான் அநேகமா நடக்கும். வெளியில வந்து பேசுறவங்க இல்ல இல்ல எடப்பாடி தனிச்சு நின்றுவாரு, பிஜேபி எதிர்த்து நின்றுவாருன்னு சொல்லலாம். ஆனா அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் சும்மா பேசுறவங்க பேசுறது. எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் அப்படி சொல்லியிருக்காரா என்ன? எங்கேயும் சொல்லல. இதற்கு இடையில இன்னொரு டெவலப்மெண்ட் ஒரு இது என்னன்னா, ஈரோடுல கிழக்கு தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு E V E V K S Elangovan அவரது மகன் அகால மரணம் அடைந்திருக்கிறார். அது ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு தான். அதற்கு நம்முடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறோம். ஆனா அதே சமயத்துல அதற்கு ஆறு மாத காலத்திற்குள்ள இடைத்தேர்தல் நடத்தி ஆகணும். அப்ப அந்த இடைத்தேர்தல்ல ரெட்டலை சின்னம் களத்துல இருக்குமா, அதிமுக கட்சி போட்டியிடுமா? இதுதான் இப்ப அரசியல் அரங்கத்துல பெரிய அளவுல பேசப்பட்டு வருகிற ஒரு நிகழ்ச்சி.
சென்ற சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக பாஜகவும் கூட்டணியில இருந்தாங்க. தமிழ் மாநில காங்கிரசுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாகத்தான் போட்டியிட்டாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அத தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஆஹ் மீண்டும் கொடுத்து அவர்களையே போட்டியிட சொல்லி மறைமுகமாக அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பாரா? ஓ பன்னீர்செல்வம் பிஜேபியை போட்டியிட சொல்லி ஆதரவு கொடுப்பாரா? இல்ல ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் பிஜேபிக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? இல்ல ரெண்டு பேரும் தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? இல்ல இபிஎஸ் தனியா போட்டி, ஓபிஎஸ் தனியா போட்டி, திமுக தனியா போட்டி, பாஜக தனியா போட்டி என்கிற அளவுல களம் உருவாகுமா? இதுதான் இன்றைய தேதிகளுக்கு அதிமுகவுல இருக்கிற அதாவது இப்ப சிக்கல்கள். ஆனா நம்மை பொறுத்தவரை ஒருவேளை பாஜகவுக்கு இவர்கள் ஆதரவு கொடுத்தாலும் சரி, தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஆதரவு கொடுத்தாலும் சரி, ஒரு தேர்தல் அரங்கத்துல தேர்தல் களத்துல அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் களத்தை தவறவிடக் கூடாது. நிச்சயமாக களத்துல வந்து போட்டியிடணும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அது தேர்தல் சமயத்துல இவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதை பொறுத்து நாம் நம்முடைய முடிவு எடுப்போம். அந்த காலகட்டத்துல நிச்சயமா அதிமுக போட்டியிடும். இவர்கள் ரெண்டு பேரும் தவறினால் நிச்சயமா அதிமுக களத்துல இருக்கும். அதை நாம உறுதிப்படுத்துவோம். இதற்கு எதிர் வருகிற இந்த அதற்குள்ள அதற்கு முன்னால வர்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, தேர்தல் ஆணையம், இந்த ரெட்டலை சின்னம் என்ன ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவெடுக்கலாம். நம்முடைய அந்த தொடர்புகளை, அஹ் நட்பு வட்டாரத்தை, அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற பணியை தொடர்ந்து செய்வோம். அதிமுகவை ஒருமுகப்படுத்துவதற்கு, ஒற்றுமைப்படுத்துவதற்கு தான் நம்ம முயற்சி எடுக்கிறோம்.
ம்.
அதனாலதான் அந்த தலைமையை தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்றது. ஆனா இவங்க ரெண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சி மூலமா தேர்ந்தெடுக்கணும்னு ஓபிஎஸும், பொதுக்குழு மூலமா தேர்ந்தெடுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமியும் ஆஹ் அடம் பிடிக்கிறதுலதான் இவ்வளவு அவங்க சுயநலம். அதுதான் இப்ப பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா.
தொண்டர்களுக்குள்ள பிணக்கெல்லாம் கிடையாது.
ஏ கண்டிப்பா.
அதிமுக வாக்காளர்கள், அதிமுக தொண்டர்கள் ஓரணியில் அதிமுகவில் தான் இருக்கிறாங்க.
இல்ல கண்டிப்பா.
ஓபிஎஸ் என்னங்கிறாரு, பாஜக யார சொல்லுதோ அவங்க தலைமையில இருப்பாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவில் இந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் யார சொல்றாங்களோ அவங்க தலைமையில இருப்பாரு.
ம்.
நம்முடைய கருத்து அடிமட்ட தொண்டர்கள் முடிவு செய்யட்டும், தொண்டர்கள் மூலமாக நம்ம தலைமையை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிறதான். அந்த இடத்துல வித்தியாசமே ஒழிய வாக்கு வங்கி, தொண்டர் பலம், ஆஹ் பொதுமக்கள் எல்லாரும் ஒருமுகமாகத்தான்.
ஆமா. அ. ம்.
பாஜக சொல்லி பாஜகவுக்கு நம்ம அதிமுக ஓட்டையெல்லாம் பாஜகவுக்கு திருப்பணுங்கிறதுக்காக இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, என்னப்பா இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளால திமுகவுக்கு போட முடியாது, அதுக்கு வந்து பாஜகவுக்கு போட்டலாம்.
ம். ஆமா. அ. ம். ஆமா. ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி மடை மாற்றம் பாஜகவுக்கு இந்த வாக்கு வங்கியை மாத்துறதுக்காக திட்டமிட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரையுமே பாரதிய ஜனதா கட்சி ஆபரேட் பண்ணிட்டு இருக்கு.
ம். ம். கண்டிப்பா. ம். ம்.
இவங்க சுயநலத்துக்கு காரணமாக அவங்க சதி வலையில இவங்க ரெண்டு பேரும் விழுந்திருக்காங்க. என்னோட அந்த முதல் கோரிக்கையிலேயே நான் நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்துல வழக்கு போடுற பொழுது முதல் உறுப்பினர் பட்டியலை வெளியிடுங்க.
ம்.
அம்மா காலத்துல அம்மா மறைகிற பொழுது இருந்த உறுப்பினர் பட்டியல் என்ன, அதை வெளியிடுங்க. புதுசா சேர்த்தல் நீக்கல் அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுங்க. அவங்கள்ல இருந்து அதிமுக தலைமைக்கு யாரு போட்டியிடுறாங்களோ அவங்களை எல்லாம் போட்டியிட சொல்லுங்க. அவங்களுக்குள்ள ஒரு தேர்தல் நடத்துங்க. அந்த தேர்தலில் யாரு பெரும்பான்மையை பெறாங்களோ அவங்க தலைமையில செயல்படுவோம் அப்படிங்கிறத நம்ம சொன்னது. ரெண்டு பேருமே அதுக்கெல்லாம் தயாரா இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா பிஜேபிக்கு திமுகவுக்கும் போட்டியா அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடட்டும்.
அதனால இவங்க
இவங்க ரெண்டு பேருமே பிஜேபியை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆ.
இதுதான் முதல் வாய்ப்பு.
ஆமாங்களா? ஆ அது உண்மைதான்.
இது இது இதுதான்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பாஜகவா திமுகவா அப்படின்னு மாத்துறதுக்கு இவங்க வந்து முயற்சிப்பாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆம்.
அப்ப அண்ணா திமுகங்கிறது களத்துல இல்லாம போகும்.
ஆமா.
அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நிச்சயமா நம்ம ஒரு நல்ல முடிவா எடுப்போம்.
ஆமாங்க.
அந்த தேர்தல்ல அண்ணா திமுக போட்டியிடுகிற வகையில நம்ம ஒரு நல்ல முடிவா எடுப்போம்.
க ஆமாங்கண்ணா.
கூட்டணி கட்சி கொடுத்தாங்கன்னா அப்புறம் அண்ணா திமுக களத்திலே இல்லாம போயிடுமே.
ஆ.
ஒருவேளை பிஜேபிங்கிற கூட்டணி கட்சி ஜெயிச்சாங்கன்னா அப்ப அவன் சொல்லிட்டு இருக்கான்ல பிஜேபி வளர்ந்துருச்சுன்னு அண்ணாமலை, அப்ப பிஜேபியா திமுகவா அப்படிங்கிற மாதிரி இல்ல தமிழ்நாட்டு அரசியல் களம் அமைஞ்சிரும்.
அது ம், ம். ஆ. ஆ, ஆ.
அண்ணாமலை சும்மாவே ஆஹ் ஆடுவான்.
ஆ. ம்.
இதுல சலங்கை வேற கட்டிட்டா ஒரு இடைத்தேர்தலில் நின்று ஒரு நல்ல ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அதிமுக ஆதரவுல அப்புறம் நிரந்தரமா ரெட்டையிலையை முடக்கிறதுக்குள்ள பார்ப்பாங்க.
ம். ஆ. ஆ.
ஒரு ஒரு லட்சம் பேர் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைஞ்சு அந்தந்த பகுதியில ஆளுக்கு நூறு நூறு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஒரு கோடி பேர் தேர்தல் ஆணையத்தை கொடுத்தோம்னா அப்ப சின்னத்தையும் கட்சியையும் எங்க கிட்ட ஒப்படைங்கன்னு கேட்கலாம். ஓபிஎஸ் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு வாதம் சொல்லியிருப்பார். அதாவது டெல்லி உயர் நீதிமன்றத்துல நீதிபதி சிஸ்தானி கொடுத்த வழக்குல நீங்க பேர ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நீங்க ஒருங்கிணைப்பாளர்னு வைங்க, பொதுச் செயலர்னு வைங்க, ஆனா அடிப்படை தொண்டர்களாலதான் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில தான் நாங்க ஒரு வாக்கு ஒற்றை ஓட்டு இரட்டை தலைமை எடுத்தோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த தீர்ப்பே நான் என்னுடைய வழக்கறிஞரை வச்சு நான் வாதாடினதன் அடிப்படையில தான் கொடுத்தாங்க. நம்ம நிச்சயமாக அதிமுக என்கிற கட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை, அம்மா வளர்த்தெடுத்த இந்த கட்சியை தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதுக்கு அப்பாற்பட்டு எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை வழிநடத்தினாரோ அவர் வழியில் இந்த இயக்கம் தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையால் வழி நடத்தும். அதற்கு எல்லா தளங்களிலும் நம்மால் ஆன்ற ஆன பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பால தான் அது சாத்தியமாச்சு. நிச்சயமா தொடர்ந்து நம்ம வந்து பணியாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி உருவாக்குவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.